அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு. அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொழுகையில் ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் இவ்வாறு செய்து கொள்ளட்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். புகாரி என்ற நபிமொழி தொகுப்பினிலே ஆயிரத்தி இருநூத்தி பதினெட்டாவது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. சஹல் இப்னு சஹ்து ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், குபாவில் இருந்த பனு அமர் இப்னு ஆஃப் கூட்டத்தினரிடையே தகராறு இருப்பதாக அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்தி கிடைத்தது. அவர்களிடையே சமரசம் செய்வதற்காக அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்கள் சிலருடன் புறப்பட்டனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வர தாமதமானது. அப்போது தொழுகை நேரம் நெருங்கியது. அப்போது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வந்து, அபூபக்கரே, அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு தாமதமாகிறது, தொழுகை நேரம் நெருங்கிவிட்டது, எனவே மக்களுக்கு நீங்கள் தொழுகை நடத்துகிறீர்களா என்று கேட்டார். நீர் விரும்பினால் நடத்துகிறேன் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுகைக்கு இகாமத் சொன்னதும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முன்னே சென்றார். மக்களுக்கு தொழுகை நடத்த Takbir கூறினார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரிசைகளை பிளந்து கொண்டு வந்து முதல் வரிசையில் நின்றார்கள். உடனே மக்கள் கைத்தட்டலானார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுகையில் திரும்பி பார்க்க மாட்டார். ஆயினும் மக்கள் அதிகமாக கைத்தட்டியதால் திரும்பி பார்த்தார். வரிசையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்றிருந்தார்கள். தொழுகையை தொடருமாறு அவருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சைகை செய்தார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தம் கையை உயர்த்தி அல்லாஹ்வை புகழ்ந்து அப்படியே திரும்பாமல் பின்னால் நகர்ந்து வரிசையில் நின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னே சென்று மக்களுக்கு தொழுகை நடத்தினார்கள். தொழுகை முடித்ததும் மக்களை நோக்கி, மக்களே, தொழுகையில் ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் ஏன் கைகளை தட்டுகிறீர்கள்? கைத்தட்டுதல் பெண்களுக்குரியதாகும். எனவே தொழும்போது யாருக்கேனும் பிரச்சனை ஏற்பட்டால் சுபஹானல்லாஹ் என கூறட்டும் என்றார்கள். பிறகு அபூபக்கரை நோக்கி, அபூபக்கரே, நான் உமக்கு சைகை செய்த பிறகும் மக்களுக்கு தொழுகை நடத்த மறுத்தது ஏன் என கேட்டார்கள். அதற்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னிலையில் அபூ குஹாஃபாவின் மகனுக்கு தாங்களுக்கு தொழுகை நடத்தும் தகுதி இல்லை என கூறினார்கள். ஆக தொழுகும்போது ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் கை தட்டுவதோ வேறு ஏதேனும் சைகையில் ஈடுபடுவதோ கூடாது. தொழும்போது ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் சுபஹானல்லாஹ் என கூறட்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.